இருந்தவங்க தான். அவர் ஸ்ரீதேவி ஆகட்டும், ரஜினி ஆகட்டும், கமல் ஆகட்டும், எல்லாருமே எல்லாருமே வந்து பிரமாதமாக வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு இந்த படம் வந்து நிறைய பேர் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை வந்து இந்த படம் வருது. ஸோ தம்பித்துரை வந்து மேலும் மேலும் சிறப்பான வந்து படங்களை வந்து கொடுக்கறதுக்கு இந்த படம் ஒரு உத்தரவாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். எனக்கு இந்த ட்ராமான்னா எனக்கு அதுதான் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். எனக்கு உண்மையிலேயே தெரியல. அவர்கிட்ட என்ன ட்ராமா, என்ன மீனிங் என்னன்னு சொல்லி கேட்டேன். அவர் நினச்சிருப்பார் இவருக்கு இது கூடவா தெரியாமல் இருக்குன்னு. உண்மையிலேயே எனக்கு தெரியல, நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியல. தெரியலன்னா தெரியலன்னு கேட்டுருவேன். அதுக்கப்புறம் வரும்போது கூட நான் அசிஸ்டன்ட் விட்டு, ஏ தமிழில் என்னையா ஷாக்குன்னு சொல்கிறாங்க, அது சொல்கிறாங்க, இது சொல்கிறாங்க, தமிழில் என்னையா போட்டிருக்கு அப்படின்னா, அப்புறம் பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி ஏதோ அப்படி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ சினிமாவில் பாதிப்பு இல்லாமல் எதுவுமே கிடையாது. நான் அசிஸ்டண்ட்டுகளுக்கு கூட நான் சொல்கிறது என்னென்னா, கதை திங்க் பண்ணுறதுக்கு வந்து நீ போய் இப்படி அப்படி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத, உன் மனசுக்குள்ளே உன்னை என்ன பாதிச்சது சின்ன வயசுலேருந்து அதை கொஞ்சம் திங்க் பண்ண, நீ உன்னை பாதித்த விஷயங்கள் தான் உனக்கு வந்து ஒரு நல்ல கதையாக கிடைக்கும், அந்த பாதிப்பு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதைத்தான் நான் திங்க் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இப்போ தம்பித்துரை அப்படிங்கிறது இவரே எனக்கு ஒரு பாதிப்பு தான். என்னென்னா, ஸ்கூல் டேஸில் வந்து நான் நாடகத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது ஸ்கூல் டே ட்ராமாவில் எங்கள் டய எங்கள் மாஸ்டர் வந்து என்ன, அவருக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். அப்போது என் கூடவே வந்து இன்னொரு பையனும் நடிச்சிட்டு இருந்தான், தம்பித்துரை அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வாத்தியார் வந்து என்னை ரொம்ப பிடிச்சதுனால அடுத்தது வந்து ஸ்கூல் டே ட்ராமாவில் எனக்கு தான் மெயின் ரோல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை ரெடி பண்ணார். அந்த கதை வந்து ரெடி பண்ணி அவங்க இந்த லீவு விட்டாங்க, ஆஃப் இயர்லி லீவு. இந்த பதினஞ்சு நாள் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதினஞ்சு நாளில் வந்து எப்படியாவது ரிஹர்சல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடணும், ஏன்னா ஸ்கூலுக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது என்னை தேடினாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து நான் கோபி பக்கத்தில் வெள்ளாங்கோயில் எங்கள் அம்மா மிட்வைஃபாக ஒர்க் பண்ணிருந்தாங்க, அங்கே போயிட்டேன் லீவுக்கு. அப்புறம் வீட்டில் கேட்டிருக்காங்க. அப்போல்லாம் இந்த மாதிரி ஃபோன் கீன் எல்லாம் இருந்தது, டக்குன்னு கூப்பிட முடியாது. அப்புறம் வீட்டில் வந்துட்டானா வந்துட்டானா ரெண்டு மூணு தடவை வாத்தியார் கேட்டு பார்த்துட்டு அப்புறம் கடைசியில் நான் இன்னும் வரல அப்படின்னு சொன்னோடனே அந்த ரோலுக்கு அந்த தம்பி துறைங்கிற அந்த பையனை கொடுத்துட்டாங்க. அந்த பையனை செலக்ட் பண்ணி அவன் நல்லா நடிக்கிற பையன், என் கிளாஸ்மேட்டு. அப்புறம் நான் லீவ் முடிஞ்சு ஸ்கூல் திறக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னால் வந்தால் ரிஹர்சல் வாத்தியார் சொல்கிறாரு, இன்றைக்கி நாளைக்கு ரிஹர்சல் இருக்குன்னா போய் பார்த்தா எனக்கு ரோலே இல்லை. அந்த தம்பித்துறை கூட கூட வர்ற மாதிரி ஒரு ரோலு. எனக்கு ஒரே அழுகழுகையாக வருது. அப்புறம் வாத்தியார்கிட்ட மாஸ்டர்கிட்ட என்ன சார், ஏய் நான் உனக்கு ரொம்ப நான் ட்ரை பண்ணேன்டா, நீ ஊருக்கு போயிட்ட, என்ன ஏதுன்னு கரெக்டான கான்டாக்ட் இல்லைடா, வேறு வழி இல்லை, ரிஹர்சல் பார்த்தே ஆகணும், டைம் வேறு இல்லை, அதனால தான் தம்பித்துறை போட்டேன், எனக்கு தெரியும் நீ நல்லா செய்வேன்னு சொல்லி, இருந்தாலும் நான் வந்து தம்பித்துறை போட்டேன், நீ அவனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அப்புறம் வாத்தியார் சொல்லும்போது வேறு என்ன பண்ண முடியும், எனக்கு ஒரு சின்ன ரோல் தான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னென்னா நான் நாடகம் நடிக்கும்போது எல்லா ரிஹர்சல் பார்க்கும்போதெல்லாம் வந்து நான் கூடவே ஏதாவது ஒன்று டைலாக் சைட்லெல்லாம் ஏதாவது சொல்லுவேன். என்னை விட சீனியராக நடிப்பாங்க சில பேர். அவன் டென்த்து ஸ்டூடெண்ட்டாக இருப்பான், லெவன்த்து ஸ்டூ ஸ்டூடெண்ட்டாக இருப்பான். அவங்க நடிக்கும்போது நான் வந்து சில நேரங்களில் வாத்தியார்கிட்ட போய் சொல்லுவேன், சார் அவர் வந்து மாமா கேரக்டர் செய்கிறார், வயசான கேரக்டர், அவன் ஆமாம் அவர் ஏதாவது இந்த துண்டு கிண்டெல்லாம் அந்த காலத்தில் இப்படி தோளில் இப்படி துண்டெல்லாம் போட்டுக்குவாங்கல்ல, இப்படி கழுத்து சுற்றி, ஸோ அடிக்கடி அந்த துண்டை அப்படி போட்டுக்கிற மாதிரி, கையில் ஒரு ஸ்டிக் இருக்கிற மாதிரி இப்படியெல்லாம் ஆக்ஷன் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னால் ஒன்று நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏப்பா அவன் சொல்கிறான் கொஞ்சம் செய்ப்பா அப்படின்பார். அவங்களுக்கெல்லாம் ஒரே கோவம் கோவமாக இருக்குது, இவன் எயித்து ஸ்டாண்டர்டு, இவன் எதுக்கு நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கான் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி வாத்தியார்களுக்கெல்லாம் வந்து என்ன ரொம்ப பிடிச்சது. அதுக்கப்புறம் அந்த ட்ராமாவில் வந்து உண்மையிலே இன்வால்வ்மெண்ட் ஆகி எங்கெங்கெல்லாம் எனக்கு முடிஞ்ச டைலாக்ஸ் எல்லாம் எனக்கு தோணுனதெல்லாம் சொல்லுவேன். வாத்தியார் என்கரேஜ் பண்ணி என்னை வந்து எடுத்துக்குவார். அதுக்கப்புறம் ஸ்கூல் டே ட்ராமா முடிஞ்சது. அந்த ஸ்கூல் டே ட்ராமா முடிஞ்சு அடுத்த நாள் வந்து அசம்பிளியில் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு ஹெட் மாஸ்டர் சின்னசாமி நாயுடு நேற்று ஸ்கூல் டே ரொம்ப ஃபங்க்ஷன் சிறப்பாக இருந்தது, எல்லாருமே வந்தால் கலெக்டர் வந்திருந்தார். கலெக்டர் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருந்தார். இந்த ஹோம் கம்மிங்னு சொல்லி அந்த ஸ்கூல் டேயில் வந்து ஒரு நாடகம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி கலெக்டர் வந்து அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதில் இந்த ஹீரோவை நடித்த பையன் தம்பித்துறை எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு அவனுக்கு ஒரு கப் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னா உடனே எல்லாரும் கிளாப்ஸு. தம்பித்துறை இங்கிருந்து போய் அந்த கப்பை வாங்குறான் ஆயிரத்தி ஐநூறு பசங்களுக்கு முன்னால். எனக்கு மட்டும் கண்ணு கூட அழுகழுகையாக வருது. என்ன சொல்றது இல்லை, என்னோட ஃபீலிங்கை வந்து அங்கேயே அழுதுட்டேன். அப்புறம் வாத்தியார் வந்து அப்புறம் என்னை தனியாக கூப்பிட்டு, இல்லைடா உனக்கு வர வேண்டியது வரும், அதுக்கு டைம் இருக்கும், அவனும் நல்லா தான் பண்ணான், அதனால் அப்படின்னு சொல்லி. இல்லை சார் நான் இன்னும் நல்லா பண்ணியிருப்பேன், எனக்கு அதனால் தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவன் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான், இருந்தாலும் அந்த ட்ராமாவில் வந்து அவனுக்கு கப்பு கிடச்சிருச்சு, எனக்கு கிடைக்கலையே அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஃபீலிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து என்னுடைய அவன் நல்லா படித்து அதுக்கப்புறம் நல்ல மார்க் வாங்கணும், நல்லா வேலைக்கு சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கான்சன்ட்ரேஷன் பூரா அதுலேயே இருந்தது. என்னுடைய கான்சன்ட்ரேஷன் பூரா எனக்கு சினிமா விட்டால் வேறு ஒன்றும் வராது அப்படிங்கிற மாதிரி எனக்கே தெரிஞ்சிருச்சு. இதுதான் நமக்கு வரும், இது விட்டால் நம்ம ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சினிமாவில் வந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் கால் வருது, bhagyaraj கொஞ்சம் பேசணும், நான் தம்பித்துரை பேசுகிறேன் அப்படின்னு. அடே தம்பித்துரை எப்படி இருக்கேன் என்ன அப்படின்னா, அப்புறம் பேங்க்கில் வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி நல்லா செட்டில்டாகி நல்லா இருக்கேன். இருந்தாலும் உன்னை பார்க்கும்போது ரொம்ப பொறாமையாக இருக்கேன்னு. சரி, நானும் உன்னை பார்த்து ஒரு காலத்தில் பொறாமைப்பட்டேன். இல்லை, நீ வந்து உனக்கு உண்மையிலேயே அது அதை அதை விட்டால் வேறு ஒன்றுமே உனக்கு மைண்டில் இல்லை, அந்த அளவுக்கு இருந்தேன்னு எனக்கு தெரியும். நான் வந்து உன்னை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பித்துரை வந்து என்னை வந்து பார்த்து பழைய இதுகளெல்லாம் வந்து இது பண்ணிட்டான். ஸோ எனக்கு அந்த ட்ராமாவில் சொல்லிக் கொடுத்த அந்த டீச்சர்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் அந்த ட்ராமாவுக்கு என்னுடைய ஆசிரியர்கள் அவங்க சண்முகமணி மாஸ்டர், சோமசுந்தரம் மாஸ்டர், இந்த மாதிரி மாஸ்டர்ஸ் எல்லாம் படத்துக்கு நான் பேர் வச்சுட்டு இருக்கேன்னா அடிக்கடி. அதுக்கு என்ன காரணம்னா அவங்கெல்லாம் எனக்கு ஆரம்பத்தில் அந்த ட்ராமேட்டிக் கிளப்பில் இருந்தவங்க. ஸோ இன்றைக்கி இங்கே வரும்போது தம்பித்துரை அப்படின்னு ஒன்றுமே எனக்கு டக்குன்னு என்னோடய ஃப்ளாஷ்பேக் அதெல்லாம் மைண்டுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறமா இந்த டைட்டில் பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் அசிஸ்டண்ட்டுக்கிட்ட கூட பாதிப்புன்னு சொல்லும்போது அதான் முதல்ல சொன்ன மாதிரி வந்து உனக்கு பாதித்த விஷயங்கள் என்னென்னு பாருங்க. இப்போ சினிமாவே எடுத்தீங்கன்னா எதேதோ ஒரு பல களங்கள் இருக்குது இல்லையா? அதில் வந்து இது என்ன சேனல் என்ன அப்படி இப்படின்னு எல்லாம் பார்த்தோம்னா ரிவெஞ்ச் இருக்குது, அந்த படம் இருக்குது, இந்த படம் அப்படிப்பான். ஆனால் எல்லா ஊர்லேயும் எல்லா நாட்டிலையும் இருக்கக்கூடிய ஒன்று வந்து மிஸ் பண்ணாமல் இருக்கிறது என்றைக்கும் எவர் கிரீனான ஒன்று இருக்கிறது லவ் ஸ்டோரி அப்படிங்கிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த பாதிப்பு எல்லா ஊர்லேயும் எல்லாத்துக்கும் இருக்குது அப்படிங்கிறது தான். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் இளமாறன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் இந்த படத்தை ஃபஸ்ட் டைம் ரிலீஸ் பண்ணுறாரு. ஏன்னா ஒரு படம் முன்னால் பேசும்போது ராதா ரவி சொன்னார் இல்லையா, எடுக்கிறது பெருசு இல்லை, படத்தை ரிலீஸ் பண்ணுறது தான் ரொம்ப சிரமம், அதுக்கு தான் யோசிக்கணுன்ட்டு. ஸோ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற மாறன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தம்பிதுரை அவருடைய அனுபவத்தில் வந்து சொன்னார், எங்கே போனாலும் யார் ஆர்டிஸ்ட்டுன்னு முதல்ல கேட்குறாங்க, படம் கதை சொல்ல ஃபஸ்ட் டைம் ரிலீஸ் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு. ஸோ.